ஒரு சலவை தொழிலாளிக்கு அவருக்கு சொந்தமான ஒரு கழுதை இருந்தது. அவருக்கு பிள்ளைகள் இல்லை. பிள்ளையாக பாவித்து அதனிடம் பேசுவதும் அது செய்கையால் தலையாட்டுவதுமாக இருந்தது. ஒரு நாள் மதிய வேளையின் பொழுதில் இந்த கழுதையிடம் பேசிக் கொண்டிருக்கிறார். மழை இல்லை, மாசு இல்லை, தண்ணி இல்லை, என்ன செய்கிறது ஏது செய்கிறதுன்னு தெரியல, உனக்கு எப்படி தீனி போடணும் புரியல என்று சொல்லவும் அந்த கழுதை தலையாட்டி கொண்டே போகிறது. ஒரு பள்ளியில் பள்ளி வாசல் முன் வருகின்றார். இந்த கழுதையோடு அந்த சலவை தொழிலாளி வருகிறான். உள்ளே தலைமை ஆசிரியர் ஒரு மாணவனை கண்டிக்கிறார். அவன் சேட்டை பிடிச்ச மாணவன். அவனை பார்த்து, உன்ன மாதிரி கழுதையெல்லாம் இன்னைக்கு நாங்கள் பெரிய பணக்காரனாகவும் செல்வந்தனாகவும் இன்னைக்கு கலெக்டராகவும் ஆக்கியிருக்கிறோம், நீ இப்படியே இருந்தால் எப்படிறான்னு சொல்லிட்டு அந்த கழுதை அந்த மாணவனை திட்டுகின்ற போது இந்த சலவை தொழிலாளியோ, ஓஹோ, ஒரு கழுதையெல்லாம் மனுஷன் ஆக்கிக்கிறாரா, மந்திரம் போட்டு பண்ணியிருப்பார் போலகுது இந்த ஆசிரியர், நாம் என்ன ஆ ஆ இ ஈ தான் சொல்லிக் கொடுப்பாருன்னு பார்த்தா ஒரு வாத்தியார் இப்படி சொல்லி கொடுக்குறார், இப்படி மனுஷனையும் கழுதையும் மனுஷனாக இருக்கிற சொல்லிட்டு நேராக கழுதையை உள்ளே கொண்டு போகும்போது அந்த மாணவன் வெளியே வருகிறான். இந்த இந்த சலவை தொழிலாளி உள்ளே போய் இந்த சேரில் அங்கே இருக்கின்ற சேரில் கழுதை கட்டிவிட்டு சாஷ்டாங்கமாக அந்த தலைமை ஆசிரியர் காலில் விழுகிறான். தலைமை ஆசிரியரோ அவனை வழி அனுப்பி மாணவனை வழி அனுப்பிட்டு தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டு திடுக்கிட்டு துடுக்கிட்டு பார்க்கிறான். பாத காலில் கையை கா காலில் பிடித்து கொண்டு அழுகிறான். என்னப்பா ஏந்திரு ஏந்திரு, என்ன பண்ணுற, என்ன வேணும் உனக்கு? இல்லை சாமி, எனக்கு புள்ளக்கொட்டை கிடையாது, கைதியே நீங்கள் மனுஷனாக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க, அதனால தான் நான் வந்தேன், ஏதாவது மனுஷனாக்குங்க என்று. என்னப்பா சொல்கிற? ஆமாம் சாமி, இப்போ வந்தானே பையன், அவனுக்கு கழுதையெல்லாம் மனுஷனாக்கி செந்தலனாக்கி பெரிய ஆளாக இருக்கீங்க, அது மாதிரி என் கழுதையும் ஆக்கி கொடு. அட என்னப்பா நான் அந்த பையனை அந்த பையன் வந்து சேட்டை பிடிச்ச எல்லாம் தெரியும் சாமி, சொல்லாதீங்க, எல்லாம் எனக்கு தெரியும், என் பையனை கொஞ்சம் ஆக்கி விட்ருங்களேன்னு சொல்லிட்டு தன்னுடைய அவருடைய பாதங்களில் கண்ணீரால் கழுகுறான். ஏப்பா இந்த காலத்தில் இப்படி ஒரு ஆளா, இப்படியா? சரி சொல்லிட்டு உளமகிழ்ந்த தன்னுடைய ஆசிரியர் பணியை தெய்வமாக நினைக்கிறார். சரிப்பா, நீ கழுதையை விட்டுட்டு போ, மூணு மாதம் கழிச்சு வா, உங்கள் பிள்ளைய நான் மனுஷனா கழுதையை நான் மனுஷனாகிறேன்றேன். சரி சொல்லிட்டு அங்கே அந்த கழுதையை விட்டு விட்டு அந்த சலவை தொழிலாளி அங்கிருந்து சந்தோஷமாக துள்ளி குதித்து வீடு செல்கிறான். இந்த கழுதையை உடனடியாக அவிழ்த்து விட்டு துரத்தி விடுகிறார். அந்த காட்டுக்கு சென்று விடுகிறார் இந்த கழுதை. மூன்று மாதம் கழித்து அந்த சலவை தொழிலாளி மீண்டும் வருகிறான். என்னப்பா வெத்தலை பாக்கு பூ பழம் தட்டில் எடுத்துன்னு வந்த சாமி, பெரிய சாமி இந்தாங்கோ என்னப்பா அட்மிஷன் போட வந்துக்கிறியா? போட்டாச்சு போட்டாச்சு. என்னப்பா போட்டாச்சு? மூணு மாதத்துக்கு முன்னே என் புள்ள படிக்கிறான், இங்கே இப்போ அட்மிஷன் போட்டாச்சு. உன் புள்ள படிக்கிறா? யாருப்பா உன் புள்ள? மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்தது இவர் யாருன்னு தெரில. ஒரு பிள்ளைக்கு தகப்பனா இப்போ வந்துக்கிறாரு இந்த செலவு தொழிலாளி. சரிப்பா, அப்படியா, என்ன சொல்கிற? இல்லை சாமி, இது மாதிரி கழுதை மனுஷனாக்குற நீங்களே எப்படி? ஆ, அப்பயே ஆக்கிட்டேன்பா அவன் பையனை. பையன் பெரிய ஆள் ஆகிட்டான், செல்வந்தன் ஆகிட்டான், கோட்டீஸ்வரன் ஆகிட்டான். இந்த தெருவிலே இருபது இருபது வீடு தள்ளி பையன் மாடி வீடு கட்டி வச்சிங்கன்னு வேப்ப மரத்துங்க அடியில் சேர் போட்டு பேப்பர் படிச்சுங்கிறான்ப்பா. என்னப்பா நீ பார்க்காத வந்துட்டுக்கிற? என்ன சாமி சொல்கிறீங்க? ஆமாம்பா, நீ போப்பா. இந்த பேப்பர் படித்து கொண்டிருக்கின்ற ஆசாமியும் இந்த தலைமை ஆசிரியருக்கும் பக்கத்து கழனியில் வயக்கு அதாவது வெறப்பு தகராறு வாய்க்கா தகராறு எப்படியாவது கோத்து விட வேண்டும் என்று இந்த சலவை தொழிலாளியும் சிண்டு பிடிச்சி சீண்டி விடுகிறார். இந்த சலவை தொழிலாளியும் சந்தோஷப்பட்டு உலகமெழுந்து பாதி தொலைவு செல்லுகின்றான். ஓஹோ, மூணு மாசமாச்சு, புள்ள ஏதாவது சாப்பாடு கீப்பாடு எதுவும் இல்லாத இருக்கும், நம்ம பிள்ளைக்கு ஏதாவது வாங்கி போகலான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற குப்பையும் கோலத்தையும் ஒரு துண்டை போட்டு வாரி தலை மூச்சு தலையில் எடுத்துக்கின்னு நேராக போகிறான். பார்த்தா புள்ள படிச்சுங்கிறான். அடடா பெரியசாமி நல்லா இருக்கணும்பா. பெரியசாமி இருக்கிற திசை பார்த்து ஒரு கும்பிடு போட்டு பின்னாடி போய் ஓஹோ உத்து பார்க்குறான், நம்ம புள்ள நாள் நம்ம பிள்ளையாது. பின்னாடி போயிட்டு இந்த குப்பை கோலத்தை எல்லாம் போட்டு பின்னாடி தலையில் போடுறான். இந்த செல்வந்தன் திருக்கிட்டு அடையாடுறான் அவன், என் மேலே குப்பை போடுறவன் சொல்லிட்டு, ஓஹோ முன்னாடி வந்து பார்க்காத பின்னாடி போகிறதுல கணிக்கிறியா, நான் முன்னாடியே வந்து பார்க்குறேம்மா. முன்னாடி வந்து பார்த்து நான் பெத்த மகனே பெத்த மகனே சொல்லிட்டு குப்பை தலை போட்டு கட்டி பிடிச்சான். பக்குன்னு ஒரே உத ஒதிக்கிறான் அந்த செல்வந்தன். இவன் வாய்ப்படி தாண்டி தெருவில் போய் ஓஹோ என் புள்ள என்ன பெத்த ராசா, என் புள்ளதான் என் புள்ளதான் என் புள்ள எப்படி உதைக்கிறானோ அதே மாதிரி உதைக்கிறியாப்பா. அன்பு நண்பர்களே, இந்த கதை எதற்காக சொல்லுகின்றது என்றால், தூத்துக்குடி தூத்துக்குடி மாவட்டத்தில் நாட்டுப்புற கதைக்காக சேகரிக்கப்பட்ட ஒரு நாட்டுப்புற கதை தான் இந்த கதை. இதை ஆ சுப்பிரமணியம் என்பவர் சேக அவரால் சேகரிக்கப்பட்ட கதை. இந்த கதை ஏன் அந்த தூத்துக்குடி வட்டார வழக்காகவும் தாலுகாவிற்கெல்லாம் அந்த கதை நாட்டுப்புற கதை செல்லவில்லை என்றால், ஒரே கிராமத்தில் மட்டுமே சொல்லப்படுகின்ற கதையாக ஆராய்ச்சி செய்கின்ற போது ஏன் இந்த கதை வந்தது என்று இந்த ஆ சுப்பிரமணியம் ஆராய்ச்சி செய்கிறார். அப்போ சொல்லுகின்ற போது அந்த ஊரில் பெரிய பண்ணையாருக்கும் மக்களுக்கும் ஆகாது.
அப்படி இருக்கின்ற போது இந்த மக்கள் இருடா உன்னை கழுதையாக்குகிறேன் என்று மக்களால் புனையப்பட்ட நாட்டுப்புற கதையைத்தான் இந்த ஆ பெரியசாமி ஒரு நூலில் ஏற்றுக்கின்றார். எளிய மக்கள் அதிகார அதிகாரத்தை எதிர்த்து எதிர்க்க நிற்க முடியாமல் போது, எளிய மக்கள் அதிகாரத்தை எதிர்த்து நிற்க போராமல் தவிக்கின்ற போதும், பழிவாங்க முடியாமலும் போரிட முடியாமலும் அவர்கள் அந்த எளிய மக்களை ஆயுதமாக கதையை கொண்டார்கள். இலக்கியத்தையும் கதையையும் கவிதையும் மக்களுக்கு செல்வமாக இருந்தது. மிகப்பெரிய புரட்சியை செய்யாமல் ஒருவனை நெய்ய புடைப்பது என்பார்கள். அதாவது புரட்சி என்பது உன்னுள் என்னுள் இருப்பது கோபத்தின் வெளிப்பாடு. அந்த வெளிப்பாட்டை மக்கள் எப்படி நனைய நய நயமாகவும் உணர்வுபூர்வமாகவும் இந்த கதையும் இலக்கியத்தையும் கொண்டு சென்றிருக்கிறார்கள். தமிழ் இருக்கும் வரைக்கும் இந்த கதை, இந்த பண்ணையாரின் கதை இன்று கழுதையாக வலம் வருகிறது என்றால் ஒரு சமூகம் எப்படி எதிர்த்து நிற்கிறது, ஆளுமையை அதிகாரத்தை மக்கள் ஆகப்பட்டவர் எப்படி இந்த கத்தி ஏந்தாமல் வில்லு ஏந்தாமல் இந்த கதையை சொல்லி பாமரர்கள் எதிர்த்து நிற்கிறார்கள் என்பதை இலக்கியமாகவும் கதையாகவும் எளிய வழியில் நாட்டுப்புற கதைகள் இன்றும் வலம் வருகிறது. நானும் இக்கதை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.